ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பெங்களூர் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காக கிளம்பிட்டுருக்கோம். காலையிலே பார்த்தீங்கன்னா 5:30க்கெலாம் எழுந்திரிச்சு கிளம்பியாச்சு. வீட்டிலேருந்து கிளம்பும் போதே ஒரு ப்ராப்ளம். அன்றைக்கி நம்ம ஆக்டிங் ஒரு அண்ணா வர சொல்லியிருந்தோம் டிரைவர். அவர் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு உடம்பு முடியல, வர முடியலன்னு சொல்லிட்டாங்க. 4 o'clockலாம் கிளம்புற ஐடியா தான். ஆனால் அவர் சொன்னதே பார்த்திங்கன்னா 5:15க்கு சொன்னப்படி 5:30க்கு நம்ம கிளம்பியாச்சு. போகும்போதெல்லாம் மேரேஜ் ஃபங்க்ஷன் மட்டும்தான் மைண்டில் ஓடிட்டு இருந்துச்சு. ஆனால் அங்கே போய் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகிடுச்சுங்க. ஏன்னா அந்த மண்டபம் வந்து அவங்க 8:30 9 o'clockல காலி பண்ணுறதா சொன்னாங்க. இங்கே பெங்களூர் சிக்னலில் மாட்டிக்கிட்டதே 8:15க்கு. அந்த சிக்னலில் போயிட்டு நம்ம ஒரு 1 ஹவருக்கு மேலேயே மாட்டிக்கிட்டோம். 8:15 ஆகிடுச்சு. சரி கேட்கவும் அங்கேருந்து நீங்கள் வர்றதுக்கு 1.25 மணி நேரம் ஆகும், யஷ்வந்த்பூரில் மேரேஜு 1.25 மணி நேரம் ஆகும்னு சொன்னாங்க. சரி அதுக்கப்புறம் சடனாக வந்து என்ன பண்ணுறதுன்னே புரியல. அதுக்கப்புறம் சரி நியர்பையில் இருக்க ஹோட்டல் ஏதாச்சும் போய் நல்ல ஹோட்டலாக சாப்பிட்டுட்டு நம்ம வந்து lulumall போயிடுவோம். ஈவினிங் ரிட்டர்ன் வரும்போது அவங்க வீட்டில் பார்த்து முகி கொடுத்துக்கோன்னு சொல்லி நாங்கள் பக்கத்தில் நியர்பையில் தேடி பார்த்து A to B பார்த்து போயிட்டோம். காலையிலே பிரேக்ஃபாஸ்ட்டு போய் A to Bயில் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சரி எவ்வளோ தூரம் வந்தாச்சு அப்படியே பாப்பாஸ் வந்து lulumall கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு சுற்றி காமிச்சு கொஞ்சம் அவங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். ஏன்னா வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்கோம் இல்லைங்களா, அவங்களையும் கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டாக வச்சுக்கிட்ட மாதிரி இருக்கும், வந்ததும் வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு lulumall போயிட்டோம். ஏன்னா இப்போ நம்ம சப்போஸ் நம்ம வர்ற வழியில் தான் அவங்க வீடு, பொண்ணு வீட்டில் மேரேஜ் வச்சுருந்தாங்க. இப்போ வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம அங்கேயே வெயிட் பண்ணாலும் அவங்க வர்றதுக்கே 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகும்னு சொன்னாங்க. நம்ம அங்கே வெயிட் பண்ணுற டைமும் வேஸ்ட்டு. சரி ஓகே ரிட்டன் வரும்போது கொடுத்துக்கலாம்னு சொல்லி நாங்கள் கிளம்பி வந்தாச்சு. இப்போ தான் நானும் ஃபர்ஸ்ட் டைம் வந்து lulumall வரேன். ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. அதே போல் இவ்வளோ பெருசாக இருக்கும்னு நான் நினைக்கல. ரொம்ப ரொம்ப ஆமாம் இந்த மால் வந்து நான் VR mall பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே லோக்கலில் நம்ம ஊரில் மால் பார்த்துருக்கேன், அவ்வளோதான். அதுக்கு அடுத்ததாக lulumall இப்போ பார்த்துருக்கேன். எனக்கு ரொம்பவுமே ஒரு மாதிரி இருந்தது, சுற்றி பார்க்கவுமே ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப என்ஜாய் பண்ணேன். அதே போல் பாப்பாஸுமே ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் போயிட்டு இந்த நைக்காவில் தான் கொஞ்சம் ஃபவுண்டேஷன் இதெல்லாம் பார்க்கலான்னு சொல்லி போனோம். ஆனால் நான் புதுசாக ட்ரை பண்ணுறதுனால எனக்கு ஒரு பயமாகவே இருந்தது, நம்ம யூஸ் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தயக்கத்தோடயே போய் பார்த்தேன். அது என்னவோ எனக்கு நம்ம இப்படி இருக்கிற ஸ்கின்னை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கும், புதுசாக எதுவும் வந்து ட்ரை பண்ண வேண்டான்னு தோணிடுச்சு. அப்புறம் எதுவும் வாங்கலை, வந்துட்டோம். அப்புறம் இந்த ஸ்டாச்சு இருந்தது. இங்கே வந்து பார்ப்பாங்க, பார்த்துட்டு இருந்தாங்க இது எப்படி நிற்கிதுன்னு சொல்லி ஒரே சிரிப்பாக அது கூட கொஞ்சம் செல்ஃபிஸ்லாம் எடுத்துக்கிட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஹேண்ட்பேக் ஷோரூம் இருந்தது. அதுக்குள்ளே நுழைஞ்சு சரி ஏதாச்சும் ஹேண்ட்பேக் பார்ப்போமே, எனக்கு ஹேண்ட்பேக் கலெக்ஷன், வாட்ச் கலெக்ஷன், அப்புறம் இந்த ஃபுட்வேர் கலெக்ஷன்லாம் ரொம்பவுமே பிடிக்கும். பார்த்தோம். ஆனால் ரேட்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருந்தது. நம்ம பட்ஜெட்டை தாண்டி போயிட்டு இருந்ததுனால நாங்கள் எங்கேயுமே போகல. அப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன பாப்பா இந்த பாட்டா ஷோரூம் பார்த்துட்டு உள்ளார நுழைஞ்சிட்டாங்க. எனக்கும் பெரிய பாப்பாவுக்கு வந்து மெட்ரோவில் நான் வாங்கிடுவேன், ஆன்லைனில் வந்து மிந்த்ராவில் மெட்ரோ பிராண்டில் வாங்கிப்பேன்.
சின்ன பாப்பாவுக்கு வந்து அந்த ஆன்லைனில் வந்து அவ இதுக்கு அவ எதிர்பார்க்குற மாதிரி கிடைக்காது. சரி ஓகே கேட்குறாளேன்னு சொல்லி உள்ளே போய் பார்த்துட்டு இருந்தோம். அதில் ஒரு செப்பலும் நாங்கள் செலக்ட் பண்ணோங்க. ரொம்ப பாப்பாவுக்கு பிடிச்சி தான் செலக்ட் பண்ணா. பட் வந்து சைஸ் வந்து ஒரு இன்ச்சு பெருசாகவே இருந்துச்சு. அங்குமே அவள் கால் கரெக்டாக கிடைக்கல. இருந்தாலுமே எடுத்துக்கிறேன்னு பார்த்தா ரேட்டு பார்த்தீங்கன்னா தலையை சுற்றிரும். அதனால் அது வேண்டான்னு அப்படியே வச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய அடுத்த ஃப்ளோருக்கு வந்து நம்ம இங்கே கிட்ஸ் ஜோனுக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ளே ஏரியான்னு சொன்னாங்க. இப்போ போய் உள்ளார பார்க்கலாம், அது எப்படி இருக்குது என்னன்னு தெரியல. சரி ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா நம்ம டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு உள்ளார போகணுன்னாங்க. இந்த டிக்கெட் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ்க்கு எடுத்தோம்னா டேக்ஸ் வந்து 180 ருபீஸ். நமக்கு அந்த 1000 ருபீஸ் அப்படியே ஆட் ஆகும். 1180க்கு நம்ம டிக்கெட் எடுக்கும்போது 1000 நமக்கு ஆட் ஆகும், அந்த டேக்ஸ் ஆட் ஆகாதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் 2000 ரீசார்ஜ் பண்ணோம். 2000 வந்து வந்துடுச்சு. இந்த கார்டு கொடுத்துருந்தாங்க. சரி 2000க்கே அதிகமாக ரீசார்ஜ் பண்ணிட்டோமே, நம்ம இன்னைக்கு ஒரு நாள் இதெல்லாம் விளையாட போகிறோமான்னு சொல்லி பேசிக்கிட்டே வந்தோம். வரும்போது என்ட்ரன்ஸ்லேயே இங்கே இந்த பிளேஸ்க்கு வர்றதுக்கு முன்னாடி நாங்கள் டேஷிங் கார் கேம்னு இருக்கும் இல்லைங்களா, அது போய் 4 பேருமே விளையாடணும். அதனால் வீடியோ எடுக்க முடியல. அது முடிச்சுக்கிட்டு நாங்கள் இங்கே வந்தோம். இங்கேயே பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் வந்து நமக்கு காலி. இங்கேயும் அந்த டேஷிங் காரு, அந்த கார் வந்து மோதிக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துக்கும் ரெண்டுமே சேர்த்து அந்த 1000 ருபீஸ் காலி ஆயிடுச்சு. நான் வந்து 2000க்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணுறோம், இவ்வளோ காலி பண்ணிடுவோமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலேயே போனேன். அதுக்கப்புறம் பார்த்தா தான் தெரியுது நிறைய என்டர்டெயின்மெண்ட்டான கேம்ஸ் இருக்குது, நிறைய என்டர்டெயின்மெண்ட்டாக வச்சுக்கக்கூடிய கேம்ஸ்லாம் நிறைய இருக்குது. ஒரு 150 ருபீஸ் வந்து ரொம்பவுமே லாஸ் பண்ணிட்டாங்க பாப்பாங்க. ஏன்னா அந்த ஒரு பொம்மை மாதிரி இருந்தது, அதுக்குள்ளே அந்த கிளிப் போட்டு வந்து நம்ம அந்த இடத்தெல்லாம் அந்த பொம்மையை தூக்குற மாதிரி இருந்தது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து ஒரு 150 ருபீஸ் ரீச் அதுக்கு டாப் அப் பண்ணும்போது இந்த பிளேஸ் தாங்க. டாப் அப் பண்ணும்போது அது வந்து இது ஆகலை, பாப்பா வந்து அதை வின் பண்ண முடியல, விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். சரி 1000 ருபீஸ்க்குள்ளே என்ன பண்ண விளையாட முடியுமோ விளையாடிக்கோங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு போனேன். ஆனால் உள்ளார போனதுக்கப்புறம் எனக்கு பெரிய ட்விஸ்ட் வச்சாங்க. அவங்க போய் விளையாண்டுட்டு இருக்கும்போது ஒரு 2 கேம் கூட அவங்க போகல, அதுக்குள்ளே அந்த 1000 வந்து காலி ஆயிடுச்சு. மறுபடியும் வந்து நான் ஒரு 2800 அதுக்கு வந்து ரீசார்ஜ் பண்ணேன். 4000 நமக்கு வந்து அதில் கிடச்சிது. 2800 பண்ணால் 4000 வந்து நமக்கு டாப் அப் கிடச்சிது. அதில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக எல்லா கேம் முடித்து வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 800 ருபீஸ் பேலன்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் டைம் நம்ம எப்போச்சும் போனால் அது யூஸ் பண்ணிக்கலாம். 5 இயர்ஸ் வரைக்கும் அந்த கார்டோட வேலிடிட்டி இருக்குங்களாம். நீங்கள் அந்த 5 இயர்ஸ்க்குள்ளே எப்போனாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலான்ற மாதிரி சொன்னாங்க.
அதுக்கப்புறம் ஒவ்வொரு கேமாக பாப்பாஸ் விளையாடிட்டு இருப்பாங்க. அது அப்படியே நான் ஷூட் பண்ணியிருக்கேன். எல்லா கேமுமே என்ஜாய் பண்ணி விளையாடினாங்க. நாங்கள் உள்ளார நுழைஞ்சது பார்த்தீங்கன்னா 11 o'clock நுழைஞ்சோம். மறுபடியும் வெளியே வரும்போது 4:30 ஆச்சு. அந்த அளவுக்கு பாப்பாஸ் வந்து ரொம்ப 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 என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தாங்க. சில பிளேஸ்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்கள வந்து விடுறதில்ல. அந்த ஹைட்டு ஸ்கேல் மாதிரி வச்சுருக்காங்க, ரெட்டு ப்ளூ எல்லோன்ட்டு. அவங்க வச்சுருக்க ஹைட் பிரகாரம் இருந்தால் குழந்தைங்கள விளையாட விடுறாங்க, இல்லாட்டி வந்து அலோவ் பண்ணுறதில்ல. ஏன்னா ரிஸ்க் எடுக்க வேணாம்னு சொல்லி அலோவ் பண்ணுறதில்ல. பெரிய பாப்பா வந்து எல்லா இடத்துலையும் அலோவ் பண்ணாங்க. ஆனால் அவங்க போகல, அவங்க தங்கச்சி விட்டு வந்து பாப்பா சின்ன பாப்பா விளையாடாத பிளேஸ்க்குலாம் பெரிய பாப்பா போகலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன பாப்பா வந்து எல்லா ரைட்லேயும் அவங்க அப்பா ஹெல்ப்போட கூட உட்காந்துருந்தா, பெரிய பாப்பா வந்து தனியாக உட்காந்துருந்தா. எனக்கு இதுலலாம் அவ்வளோவா ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. சரி நான் கீழேருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். அது இல்லாமல் சிசேரியன் பண்ணது வேறு இல்லைங்களா, ரெண்டு பாப்பாவும். எனக்கு ஏதாச்சும் ஹெல்த் இஷ்யூ வந்துருமான்னு பயந்துக்கிட்டே நான் வந்து இப்போல்லாம் அவாய்ட் பண்ணிடுறது. மோஸ்ட்லி வந்து அவாய்ட் பண்ணிடுவேன். ஏதாச்சும் ஒன்று ரொம்ப ஆசையாக இருந்துச்சுன்னா அதுக்கு மட்டும் போவேன். பார்க்கவே பயமாக இருந்துச்சு, கீழேருந்து மேலே வரையும் போயிட்டு அந்தரத்தில் தொங்குற மாதிரி. ஆனால் பாப்பாங்க ரொம்ப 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 சூப்பராக என்ஜாய் பண்ணியிருக்காங்க. வந்துட்டு சொன்னாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த ரைடு எல்லாமேன்னு சொல்லி. அதுக்கப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு ஐஸ்கிரீம் இருந்துச்சு, மில்கி மிஸ்டோட இது, சரி அது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். நெக்ஸ்ட்டு வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் கீழே வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் முடிச்சுட்டு இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போயிட்டு அங்கே வந்து விளையாடலான்னு போனோம். ஆனால் அங்கே போனால் ஃபுல்லாக எங்களுக்கு ஏமாற்றம் தான். ஏன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா அவெஞ்சர்ஸ் மாதிரி ரொம்ப ரிஸ்க் எடுத்து விளையாடுற கேம்ஸு, அந்தரத்தில் தொங்குறது, இந்த மாதிரி கேம்ஸ்லாம் இருந்தது.
Jumping fancy ma'am.
இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய பாப்பா அலோடு, ஆனால் சின்ன பாப்பா அலோடு இல்லை. அதுவும் நான் உங்களுக்கு ஷூட் பண்ணியிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த இது தெரியும். இந்த மாதிரி தாங்க எல்லோ ரெட்டு, அந்த ரெட்டு கீழே இருந்தால் அலோடு கிடையாது, எல்லோட்ட வந்தால் அலோடு. ஆனால் சின்ன பாப்பா வந்து அங்கே இதாகலை. அப்புறம் அப்படியே கீழே வந்துட்டோம். என்ன செய்ய, பெரிய பாப்பா இருந்துட்டு அவள் இல்லாமல் நான் மட்டும் விளையாடினா அவள் ரொம்ப பொக்குன்னு போயிடுவாமா, அவள் அங்கே கீழே போகலான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். வந்துட்டு கீழே இன்னும் அவங்க விளையாடாத சில கேம்ஸ்லாம் இருந்தது, அதெல்லாம் ப்ளே பண்ண வச்சுட்டு அப்புறம் வந்து கூட்டிகிட்டு போய்க்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வந்திருந்தோம். ரொம்ப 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 குழந்தைங்க என்ஜாய் பண்ணி விளையாடுறாங்க. எனக்கு இந்த அமௌண்ட்டு வந்து பணன்றது வந்து நமக்கு கஷ்டம்தான், எல்லாருக்குமே வந்து 5000 ரூபான்றது பெரிய விஷயம். ஆனால் அதையும் தாண்டி எப்பயாச்சும் ஒன்று குழந்தைங்க ரொம்பவுமே என்ஜாய் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு செலவு பண்ணலான்னு எனக்கு தோணுது, என்னோடய ஒப்பீனியன். கண்டிப்பாக வந்து குழந்தைங்களுக்காக நம்ம அந்த 5000 ரூபா பெருசாக நினைக்காம அவங்களோட சந்தோஷத்தை பெருசாக நினைக்கணும்னு நான் அன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து செலவு பண்ணுவோம். எதிர்பார்க்காத செலவுங்க இது. வீட்டிலேருந்து கிளம்பும்போது எங்களுக்கு இந்த பிளானே இல்லை. அங்கே போனதுக்கப்புறம் தான் சடனாக சரி ப்ரோக்ராம் ஃபுல்லு இப்படி சேஞ்ச் ஆச்சா, அன்னைக்கு ஃபுல்லு பட்டக்கால்லே படும் கெட்டு கூடி கேடுன்ற மாதிரி ஆச்சு. சரி காலையிலேயே இங்கே ஆக்டிங் வரலன்னு சொன்னாரா, அப்போயே ஒரு தடங்கல் மாதிரி ஆச்சு.
அந்த பக்கம் வீடியோ பிடிக்கிற மாதிரி இருக்குதா? வீடியோ அந்த பக்கம் வந்தா.
அப்புறம் பாப்பாங்க ரெண்டு பேரும் இந்த ரைடில் போனாங்க. நான் ஆனால் ஷூட் பண்ண மறந்துட்டேன். அப்புறம் அனிமல் லேண்டு இந்த இடத்துக்கு போனோம். சின்ன பாப்பா அலௌடு கிடையாது, பெரியவங்களும் அலௌடு கிடையாது. பெரிய பாப்பா மட்டும்தான் அலௌடுன்ற மாதிரி சொன்னாங்க. அவள் வந்து சரி தனியாக போக மாட்டேன்னு சொல்லிட்டா பாப்பா விட்டு. அப்புறம் இது வந்து இது கோஸ்ட் வந்து ஷூட்டரா எனக்கு தெரியல. 3D கண்ணாடி போட்டுக்கிட்டு பேய் மாதிரி வரும், அதை வந்து ஷூட் பண்ணணும்னு சொல்லிட்டு என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருந்தாங்க. இப்போ பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்க வந்து அந்த மாதிரி என்ஜாய் பண்ணும்போது பேரண்ட்ஸ் இந்த மாதிரி மசாஜ் இந்த மாதிரி டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் நானும் சில கேம்ஸ்லாம் பாப்பாங்களோட சேர்ந்து விளையாடினேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல்ன்ற இடத்துல வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நிறை குறை எதாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம அந்த ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போய் முகிலாம் கொடுத்துட்டு வந்துட்டோம். நாங்கள் வர்ற வழியில் அத்திப்பள்ளிக்கிட்ட வந்து இந்த A2B இருக்குது. அப்படியே இங்கேயே சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஹோட்டலுக்கு வந்துட்டோம். அவங்க வீட்டில் நம்ம சாப்பிடல. சரி, அங்கே கெஸ்ட்டெல்லாம் நிறைய இருந்தாங்க, அவங்களும் டயர்டாக இருந்தாங்க. முகி மட்டும் கொடுத்துட்டு காஃபி குடிச்சிட்டு வந்தாச்சு. இங்கே வந்து லைட் ஃபுட்டாக வந்து இட்லி தோசை இந்த மாதிரி ஆர்டர் பண்ணிக்கிட்டோம். இவ்வளோ நேரம் உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணி எங்கள் வீடியோ பார்த்ததுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. கண்டிப்பாக அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதே போல் எந்த மாதிரி வீடியோ போடலாம் அப்படின்ற ஐடியா இருந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். கண்டிப்பாக எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, bye.